ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க.
இந்த வீடியோ பதிவில் திருப்போரூர் கந்தசாமி திருக்கோவிலை தான் நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். நேற்று என்னுடைய மகனுடைய பிறந்த நாள் அப்படின்றதுனால நாங்கள் திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயிலுக்கு போயிருந்தோமா. அது மட்டும் இல்லை, சிதம்பர சுவாமிகளையும் வந்து தரிசனம் பண்ணியிருந்தோம். அதனால் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு முருகனின் அருள் நிறைந்த ஒரு வீடியோ பதிவாக இருக்குன்றதுனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. நம்ம வந்து திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு கிளம்பிடலாம். காலையில் வீட்லேயே வந்து நல்லபடியாக வந்து சிறப்பான பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய மகனுடைய பிறந்த நாளுக்காக எவ்வளோ பேர் அன்பான வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் கொடான கொடி நன்றிகள். எல்லாருக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்சம் சீக்கிரமாக நான் வந்து கமெண்ட்டுக்கெலாம் வந்து ரிப்ளை பண்ணிடுறேங்க. இப்போ வந்து என்னென்னா, நம்ம போகிறது வந்து ஒரு 20 பேருக்காவது சாப்பாடு கொண்டு போகணும் அப்படின்றதுனால டிஃபன் ஐட்டம் போல் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஈவினிங் நேரமாக போகிறோன்றதுனால இட்லி, புதினா துவையல், அதுக்கப்புறம் மசால் வடை செய்திருந்தேன். டிஃபன் சாம்பார், கத்திரிக்காய் போட்ட டிஃபன் சாம்பார், இது மட்டும் செய்துட்டு அழகாக பார்சல்லாம் வந்து என் கணவரே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. வேலையிலேருந்து வந்து கடகடன்னு பார்சல் கட்டி ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வேல் வாங்கி கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, என்னடாமா சஸ்பென்ஸாக சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாக, அதாவது நம்ம பிரம்ம முகூர்த்த குரூப்பில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் சார்பாக வந்து பொதுமக்களுக்கு வந்து வேல் வாங்கி கொடுக்குறதா அவங்களுடைய வேண்டுதல். ஆர்டர் போட்டு ஒரு 60 வேல் கிட்ட வந்துருச்சு. அது எல்லாமே எடுத்துக்கிட்டு நாங்கள் சூப்பராக திருப்பூர் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பெரிய பையன் இல்லைன்னு நினைக்காதீங்க, அவர் 10th படிக்கிறார் இல்லையா, முக்கியமான டெஸ்ட் இருக்குது, அவரால் லீவ் போட முடியல. அதனால் வந்து நாங்கள் வரையும் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு 3:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இது வரைக்கும் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு எத்தனையோ முறை நான் போயிருக்கேங்க. ஆனால் ஒரு முறை கூட நான் வந்து சிதம்பரம் ஐயா மடாலயத்துக்கு போனதே கிடையாது. இப்போ தான் அதற்கான ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். இந்த மடாலயம் வந்து நம்ம கோவிலுக்கு, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது. இது வந்து கனகப்பட்டு அப்படின்னு சொல்கிற இடத்துல இருக்குங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டத்தில் தான் வரும். முன்னாடியே வந்து ஐயாவோட ஜீவசமாதி இருக்கிற இடம் இதுங்க. எவ்வளோ பெரிய இடமா இருக்குது பாருங்கள், அவ்வளோ விசாலமாக இருக்குது. நம்ம மாலை நேரமாக தான் போயிருந்தோன்றதுனால அந்த சூழல் ரொம்ப நல்லா இருந்தது. ஜீவசமாதி, அதாவது இப்போ சிதம்பரம் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்கிற இடம் அவ்வளோ நிசப்தமாக, அந்த நறுமணம், அந்த கொடுக்குற விபூதியோட நறுமணம் அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. இதெல்லாம் பார்க்க நான் வந்து வில்வமும் தீபமும் வாங்கிட்டு போயிருந்தேன். அங்கே உள்ள ஐயாவுக்கு வந்து வில்வம் போட்டாச்சு. வெளியே வந்து இங்கே பௌர்ணமி பூஜையெல்லாம் செய்வாங்களே, ஐயாவோட பெரிய படம் இருந்தது. அதுக்கு வந்து நெய் தீப ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ள சாமியை பார்க்க போனோம். அங்கே ஃபுல்லெல்லாம் வந்து நமக்கு அவ்வளோவா வீடியோ எடுக்கலாம் அலௌட் கிடையாது. இங்கே சும்மா வெளியே வரையும் உங்களுக்காக வேண்டி நான் எடுத்திருந்தேன். சரி, இப்போ ஒரு சிலருக்கு இவர் யார் அப்படின்னு வந்து தெரியாது இல்லையா, அவங்களுக்காக வேண்டி ஒரு சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். திருப்போரூர் கந்தசாமியை கண்டெடுத்தவரே சிதம்பர சுவாமிகள் தான். ஆமாங்க, இங்கே மூலவராக இருக்கக்கூடிய முருகன் வந்து எப்படி இருப்பாருன்னா, நம்ம சிலை வடிவில் இருக்காங்க இல்லையா, எல்லா திருக்கோயிலையும் பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார். இது வந்து சுயம்பு மூர்த்தியாகவே முருகர் இருப்பார். முக அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் இதுவரை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கல்லால் அந்த இந்த சிற்பம் செதுக்கும் போது எப்படி இருக்கும் முகம், அது போன்றதான் வந்து இங்கே முருகர் இருப்பார். அதான் சுயம்பு மூர்த்தியாக வந்து இங்கே ஒரு பனைமரத்தோட அடியில் வந்து அங்கே இருக்கிறதா சிதம்பர சுவாமிகளுக்கு வந்து மீனாட்சி தாயார் கனவுல வந்து சொல்லுவாங்க. என்னுடைய மகனுக்காக ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு வந்து தாயார் சொல்லுவாங்க. தாயாரோட மிகப்பெரிய தீவிர ஒரு பக்தராக வந்து சிதம்பர சுவாமிகள் இருப்பார். மீனாட்சி தாயாரின் வழிகாட்டுதலின் படியாக தான் இங்கே வந்து சிதம்பர சுவாமிகள் வந்து எந்த இடத்துல முருகன் வந்து இருக்காருன்றதை எல்லாமே ஞான திருஷ்டியின் மூலமாக கண்டெடுத்து முருகனை இங்கே பிரதிஷ்டை செய்கிறாங்க. அந்த முருகன் இருந்த இடம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனைமரத்துக்கு அடியில் தான் வந்து அந்த சிலையை கண்டெடுப்பாங்க. சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய கந்தசாமியை கண்டெடுத்த சிதம்பர சுவாமிகள்
ஐயாவை மனசார வேண்டிக்கிட்டு இந்த படம் வந்து குரு பூஜையெல்லாம் செய்வாங்க இல்லையா, பௌர்ணமி பூஜை அப்போ வைக்கக்கூடிய நம்ம பாம்பன் ஐயா படம் இருக்கும்ல, அதே போல் பெரிய படம் இருந்தது. அவர் முன்னாடி தான் உங்கள் எல்லாருடைய வேண்டுதலுமே சொல்லி என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசார நான் வேண்டிக்கிட்டேன்.
குருவுடைய மந்திரம் சொல்கிறேன், நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. ஓம் தத் சத் குரு பரபிரம்மனே நமக. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடி சரணம். திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா. ஸ்ரீ வஜ்ராயுதவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயாவை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவில் சுற்றி வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம இதெல்லாம் பார்க்கல, முதல் முறையாக வந்து இதெல்லாம் பார்த்ததே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஐயாவுடைய 108 போற்றிகள் வந்து அங்கே சுவற்றில் பதிச்சிருந்தாங்க. திருப்போரூர் முருகனை பார்க்க நம்ம வரோம் அப்படின்னா அவருக்கு முன்னாடி நம்ம வந்து சிதம்பர சுவாமிகளை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம வந்து முருகரை தரிசனம் பண்ணுறது ரொம்பவே விசேஷங்க. இன்று அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. வெளியே வந்ததும் பார்த்திங்கன்னா மௌன சுவாமிகள் மடாலயம் இருக்குன்ற மாதிரி இந்த பக்கம் வழி போட்டிருந்தாங்களா, சரி அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு போயிருந்தேன். அங்கேயும் வந்து மௌன சுவாமிகளுடைய கோவில் இருந்தது, மடாலயம் போல் இருந்துச்சு. சரி நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது.
ஸ்ரீமத் மௌன சுவாமிகளுடைய 99வது குரு பூஜை நடக்க போகுதுங்க வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 31ஆம் தேதி குரு பூஜை. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக போய் இதில் கலந்துக்கோங்க. குரு பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா கோடி நன்மை நமக்கு தரும். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து நம்ம முருகனை பார்க்க வந்தாச்சு. இங்கே நாங்கள் வந்திருக்கிறது வந்து 2 வாசல் இருக்கும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் இருக்கும், தெற்கு வாசல் இருக்கும். நாங்கள் வந்து கிழக்கு வாசல் பக்கமாக வந்திருந்தோம். வெள்ளிக்கிழமை தான், ரொம்ப கூட்டம் இல்லை, நார்மலாக கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அதே சமயம் நம்ம வந்து வந்த வேலையை முதல்ல செய்திடணும் இல்லையா, அதனால சாப்பாடை முதல்ல நம்ம கொடுத்துருவோம், அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போய் சாமியை பார்ப்போம் அப்படின்னு கணவர் வந்து தண்ணி வாங்கிட்டு வர போயிட்டாங்க. வாட்டர் பாட்டில் வந்து அங்கே போய் தான் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததை நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
விஸ்வா தான் நான் தான் கொடுப்போமா அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப ஆர்வமாக பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா ஒரு ஒரு தடவை பிறந்த நாளுமே வந்து இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சு தான் அவனுக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, அந்த பெரியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி.
அது மட்டும் இல்லை, நான் ஒரு 20 பார்சல் வந்து டிஃபன் கொண்டு போயிருந்தேன். அதையும் தாண்டி கொஞ்சம் சாப்பாடு இருந்தது. சரி அதையுமே வந்து வீணாக போகக்கூடாதுன்னு கொஞ்சம் லெமன் சாதம் போல் ஒரு 5 பார்சல் கட்டி கொண்டு வந்தேன். அது எவ்வளோ உதவியாக இருந்துச்சு தெரியுமா? அந்த நேரம் இப்போ 20 பார்சல் காலி ஆகிடுச்சு உடனே. சரின்னு உடனே அதில் வந்து ஒரு வடை வச்சு, மசால் வடை வச்சு லெமன் சாதம் கட்டியிருந்தேன். அதையுமே வந்து கொடுக்குற மாதிரியா இருந்தது. அது கொஞ்சம் அப்போ தான் திருப்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒரு ஒரு பிறந்த நாளுமே இப்படி கொண்டாடுறது இது எங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருக்குது. இதை பார்த்துமே ஒரு சிலர்லாம் நீங்களாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்சது ஒரு 10 பேருக்கோ ஒரு 5 பேருக்கோ அந்த சாப்பாடை அதுவும் நம்ம கையால் செஞ்சு போய் கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா நம்ம ஹோட்டலில் வாங்குகிறோம் அப்படின்றத விட எனக்கு என்னவோ நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு தான். போன தடவை பார்த்திங்கன்னா உளுந்து வடை செஞ்சுருந்தேன், கெட்டி சட்னி போட்டிருந்தேன். இந்த தடவை வந்து சரி மசால் வடை போட்டுட்டு புதினா துவையல் அரைப்போம். ஏன்னா நான் 3 மணிக்கெலாம் கிளம்புறேன்னா நைட்டுக்கு 7 8க்கு தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ கெட்டு போயிடும் தேங்காய் சட்னியாக இருந்தால் அப்படின்னு புதினா துவையல் அரைச்சிட்டு அதையெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சூப்பராக இருந்ததுங்க, எல்லாமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் கொண்டு வந்தார் விஸ்வா. அங்கே நிறைய குட்டி பசங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. பெரியவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அந்த பெரிய வேலையை முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஐயனை பார்க்கறதுக்கு உள்ளே வந்தாச்சு. முகூர்த்த நாளுன்றதுனால கொஞ்சம் கூட்டம் இருந்ததுங்க. கல்யாணம் ரிஜிஸ்டர் வேலைகள் இதெல்லாம் வெளியே நடந்துகிட்டு இருந்தது. கொஞ்சம் கூட்டமும் இருக்க தான் செஞ்சுது. ஆனால் நான் அவ்வளோவா வந்து லைன் நிற்கலை. சாமியை போயிட்டு உள்ளே நல்லபடியாக நல்ல தரிசனம். சாமியை விட்டு நான் நகரவே இல்லை. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நின்றுட்டேன். ஐயர்லாம் யாரும் எதுவும் சொல்லலை. அப்போ தான் அந்த அற்புதம் வந்து நடந்தது. எனக்கு என்னென்னா சாமியை பார்த்துட்டு அப்படியே கண்ணார பார்த்துட்டு நின்றுட்டேன். அப்புறமா தான் ஒரு நிமிஷம் யோசிச்சார் என் கணவர் வந்து, நம்ம வேல்லாம் வந்து சாமிக்கிட்ட வச்சு தருவாங்களா கேட்கலாமா அப்படின்றாரு. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருதே, நான் வந்து வேல்லாம் கொஞ்சம் சாமிக்கிட்ட வச்சு தருவீங்களான்னு கேட்டேன். அவர் வந்து சரிம்மா அப்படின்னாரு. அப்புறம் மொத்த வேலையும் தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டேன்னா அவர் கொண்டு போய் நேராக முருகன் பாதத்தில் கீழே வச்சுட்டாரு. வச்சுட்டு ரிட்டன் கொண்டு வரும்போது முருகன் மேலே போட்டிருந்த, அதுவும் வெள்ளியில் முருகர் இருப்பார் உள்ள உற்சவமூர்த்தியாக, அவர் மேலே போட்டிருந்த ஒரு 2 முழம் அரளிப்பூங்க அப்படியே அவ்வளோ பெரிய சரம் போல் எடுத்து அந்த வேல் மேலே வச்சு கொடுத்தாங்க. மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வேலவன் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, அவர் இருக்கும்போது எங்கேயுமே அவருக்கு ராஜ மரியாதை தான்ற மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் முருகன் கொடுக்குற ஆசீர்வாதம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் உற்சவமூர்த்தி கிட்ட வந்து தேங்காய் உடைச்சிட்டு நமக்கு இதுக்கப்புறம் முக்கியமான வேலை என்ன, வேல் கொடுக்கணும்ல. அந்த வேல் நான் எப்படியெல்லாம் கொடுத்தேன்னு பார்க்குறீங்களா? நான் முருகர்கிட்ட சொன்னேன், முருகா நீ இவங்களுக்கு வேல் கொடுக்கணுன்ற ஒரு உணர்வை எனக்கு உள்ளே கொடு, நான் அவங்க எல்லாருக்கும் சேர்த்துட்றேன் அப்படின்னு தான் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டேன். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் அப்படி கொடுத்துட முடியாதுல்ல அப்படின்னு. அப்படி தோன்றவங்க எல்லாருமே வந்து அந்த வேலவனை கையில் வாங்கினதும் அவ்வளோ ஒரு பூரிப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த அம்மாவை பார்த்ததே எனக்கு ஒரு மாதிரி அப்படியே கோவிலே அமர்ந்திருந்தாங்களா, அவங்க கொண்டு போய் கொடுத்தேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஒருத்தர் உட்காந்துட்ருக்காருல்ல, இவர் வந்து ரொம்ப நேரமாக முருகா வேலவா வேலவான்னு கத்திக்கிட்டே இருந்தார். அவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கூட அவர் பார்க்கல. எனக்கு வந்து அந்த வேல் கொண்டு போய் கொடுத்தேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டார்.
கண்ணீர் விட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டார். என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த ஃபோட்டோலாம் எடுத்து ஒரு செகண்ட் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருந்தார் அவர். அப்புறம் அங்கே கோவிலில் திருப்பணி வேலையெல்லாம் செய்வாங்கள்ல, அவங்களுக்குமே கொடுத்தேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷத்தோடு வாங்கினாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து ஏதோ ஒரு கொடுக்குறாங்களேன்னு வந்து யாரும் கேட்கல. அதே சமயம் வந்து நான் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ பணிவோடு அந்த சந்தோஷத்தோடு வாங்கினது. இப்போ இந்த ஐயா வாங்குவார் பாருங்களேன், எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வேலவன் நம்ம கைக்கு வராரு அப்படின்னாலே நம்ம நான் ஒரு வார்த்தையை சொல்லி தான் கொடுத்தேன், வேலவன் உங்கள் வீட்டுக்கு வராரு, எல்லாமே இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தேன். அதனால் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இன்னொன்று, நீங்கள் எதற்காக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ தான் சொன்னேன், நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதன் மூலயமா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி அப்போ தான் வந்து நம்ம சேனல் பேர்லாம் கூட கேட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து தான் கொடுத்தேன். எல்லாருக்கும் போய் சேரணுன்றதை விட யாருக்கு போய் சேரணும் அப்படின்றதா. இந்த தாத்தா என்ன சொன்னார்னா, என்கிட்ட ஏற்கனவே வேலை இருக்குமா, இல்லாதவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னார். அதுவுமே எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருமே கொடுக்குறாங்கன்றதுக்காக வாங்கக்கூடாது இல்லையா.
ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, என்னது இது வேர்லாம் கொடுக்குறீங்க, என்னங்க அப்படி என்னங்க வேண்டுதல் உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சிலர் வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு தயக்கத்தோடும் வாங்கினாங்க. ஒரு சிலர் வந்து வேலெல்லாம் நம்ம கைக்கு கிடைக்குதே அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலை ஒவ்வொரு வகையாக இருந்தது.
நான் கொடுத்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்காக தோணும் இல்லையா, அவங்க வந்து ஒரு மாதிரி அந்த முருகனை நினச்சி அந்த கோயிலில் வந்து அமர்ந்திருந்தது. அவங்கள பார்த்து தான் நான் கொடுத்தேன். மற்றவங்க யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை, நமக்கு தோணுன்ற மாதிரி தான் அவங்களுக்கு கொடுத்தேன். ஒரு சிலர்லாம் வந்து பாருங்கள், கொடுக்குறாங்களேன்றதுக்காக சாப்பிட்டுட்டு இருந்த விட்டு கை கழுவிட்டு வந்து ஒரு சிலர் வாங்கினாங்க. ஒரு சிலர் நான் வேல் தான் கொடுக்குறேன்னு தெரியும், பட் அதை வந்து ஒரு பொருட்படுத்தவே இல்லை அந்த மாதிரியும் இருந்தாங்க. ஸோ பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பாகவும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மையும் முருகர் வந்து அங்கே எனக்கு கொடுத்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு எனக்கு. நான் முருகர்கிட்ட ஒன்று தான் சொன்னேன், முருகா இது யாருக்கு தேவையோ அவங்க கையில் போய் சேரணும் முருகா அப்படின்னு. இந்த இவங்க பாருங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு. இன்னொன்று வந்து ஒரு அம்மா வந்து ஓடி வந்து அம்மா எனக்கு தரலையே அப்படின்னாங்க. சரின்னு அவங்களுக்கும் கொடுத்துருந்தேன். ஒருத்தவங்க பாருங்கள் எல்லாமே வேடிக்கை பார்க்குறாங்க, பட் அவங்களுக்கு வந்து அது கேட்கணும், என்ன கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னு கூட ஆர்வம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தது எனக்கு. சரி, அதாவது அவங்கவுங்க ஏன்னா முருகன் நினைப்பாருங்க, அவர் நினச்சா மட்டும்தான் யாருக்குமே எதுவுமே கிடைக்கும் இல்லையா. சரி, அதனால் அவங்களுடைய பாக்கியம் அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 40 வேல் கிட்ட தான் நான் கொடுத்துருக்கேன். பேலன்ஸ் இருக்குங்க. இது வந்து நம்ம திருத்தணிக்கு போகும்போது கொடுக்க போகிறோம். முருகருக்கு மனசார நன்றி சொல்லிவிட்டு கொடிமரத்துக்கிட்ட வந்து எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு, நாங்கள் வந்து இன்னும் குளம் பார்க்கவே இல்லை இல்லையா, குளத்துலேயும் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதல் இருக்குது. அதனால் குளத்துக்கும் போயிட்டு அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ முருகனுக்கு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறது எவ்வளோ சிறப்பு எல்லோரும் செய்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ கோவிலில் பாருங்கள், வெற்றிலை போட்டு விளக்கு திரியெல்லாம் போட்டு ரெடியாகவே வைக்கிறாங்க. நான் கேட்டேன், இதை ரொம்ப விரும்பி ஏற்றுறாங்கங்க எல்லாரும் அப்படின்னாங்க.
நான் அப்போ ஒரு சின்ன சஜஷன் மட்டும் அவர்கிட்ட சொன்னேன். ஐயா, நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் குங்குமமும் சந்தனமும் கலக்கி வச்சுருங்க, தேவைப்படுறவங்க அதில் சந்தன குங்குமம் வச்சு தீபம் ஏற்றுட்டோம் ஐயா, அந்த ஒன்று குறையா இருக்குது, அதையும் செய்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நிறைவாக இருக்கும் அந்த தீபம் ஏற்றுறதுக்கு அப்படின்னு. நீங்களே பாருங்கள், பார்க்க வெறுமையாக இருக்குல்ல, மஞ்சள் குங்குமம் வச்சாலே அது ஒரு மங்களகரமாக ஆகிடும். எப்படியெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படியோ தீபம் ஏற்றுனா சரி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இல்லைங்க. நாங்கள் வந்து வெல்லம் வாங்கிட்டு பொரி வாங்கிட்டு குளத்துக்கு போனோம். வெல்லம் வந்து ஒருத்தருங்களுடைய வேண்டுதல், அதனால் வேண்டி வெல்லக்கட்டியை வந்து குளத்துல அவங்களுக்காக சொல்லி போட்டுட்டு பொரி போடலான்னு போனோம். பசுமாடு வந்து அங்கே அது பிடுங்குது நம்ம கையில் இருந்து. அவங்களுக்கு ஒரு 2 வாழைப்பழத்தை கொடுத்துட்டு, ஈவினிங் நேரம்ல, அதனால் பாருங்கள் எவ்வளோ நிசப்தமாக இருக்குது அப்படின்னு. சரியான மீன் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி குளம் பார்க்குறீங்க, கோயிலுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக பொரி வாங்கி போடுங்க. அதுவுமே வந்து ஒரு வகையில் தானம் தான்.
திருப்போரூர் கந்தசாமி முருகனுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை போட்டுட்டு நல்லபடியாக வந்து சிறப்பாக முடிஞ்சது. தரிசனமாகட்டும் வந்த வேலையாகட்டும் எல்லாமே சிறப்பாக முடித்து கொடுத்ததுக்கு முருகருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிட்டோம். திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு. இப்போ அடுத்தது நான் வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று திருத்தணி போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அங்கே வந்து இருக்கிற கொஞ்சம் பேலன்ஸ் வேலெல்லாம் கொடுத்தணும் அப்படின்னு. சரி, இப்போ வந்து ஒரு சிலர் வந்து வேலுன்னா என்னமோ கொடுக்குறீங்களாம்மா, என்ன விஷயம் அதுன்னு கேட்பீங்க, கண்டிப்பாக கேட்பீங்க. அவங்களுக்காக வேண்டி ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். என்னென்னா, இப்போ வந்து ஒரு சகோதரிக்கு வேல் வாங்கி கொடுக்கணும்னு வேண்டுதல் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் கையால் கொடுங்கம்மான்னு தான் சொன்னேன். ஆனால் அங்கே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு,
இங்கே யாரும் அந்த அளவுக்கு அதை வாங்க மாட்டாங்கங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்களா. சரி, நான் அப்போ தான் ஞாபகம் வந்தது, சரி நான் திருப்போரூர் வேலை போகிற வேலை இருக்குமா, நான் அங்கே வேணால் கொடுத்துட்றோமா அப்படின்னு. அவங்க வந்து இந்த பெரிய வேல் வந்து பார்த்திங்கன்னா 10 வேல் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து வாங்கியிருந்தேன். அதன் மூலமாக இன்னும் ஒரு 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து என்னென்னா அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அது முருகனாக வந்து சொன்னது போல் இருந்தது. என்னென்னா, இப்போ வந்து நிறைய வைரஸ்லாம் பரவுது, அது மூலயமா அதனால் வந்து மக்களுக்கு என்னுடைய வேல் வந்து அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி வேல் வாங்கி தர மாதிரி ஒரு குழந்தையோட கனவுல வந்து முருகர் சொன்னதாக சொல்லியிருந்தாங்க. சரி, இது ரெண்டுமே வந்து ஏதோ முருகன் சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு இதை நான் வந்து நம்ம குரூப்பில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வேலுக்காக அப்படின்னு சொல்லி டொனேட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணி நான் ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வேல் வந்ததும் எடுத்துகிட்டு போய் தான் அங்கே முடிஞ்ச வரைக்கும் இங்கே திருப்போரூரில் கொடுத்தேன். இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய வேல் வந்து திருத்தணி போகிறப்போ கொடுத்துருவேன். இதுதான் ஏன்னா ஒரு சிலர் கண்டிப்பாக கேட்பீங்க நீங்கள், அதுக்காக தான் நான் வந்து பதிவிலே சொல்லிடுறேன். இதை பார்த்ததும் உங்களில் யாருக்காவது வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து சொல்கிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு அற்புதமான திருப்போரூர் கந்தசாமியோட தரிசனம் வந்து உங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். சரிங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை கந்தசாமிக்கு அரோகரான்னு சொல்லுவோமா? திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.